ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, என்னம்மா மனதில் ஏதோ ஒரு ஓட்டம், வேலை பார்த்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் ஏதோ ஒரு சிந்தனை தான். எப்பொழுதும் நிலையான ஒரு எண்ணம் கிடையாது. வந்து கொண்டும் போய்கொண்டும் கவலைகள் எப்பொழுதும் வந்து கொண்டும் போய்கொண்டுமே இருக்கிறது. சந்தோஷத்தை பற்றி யோசிக்கிறாயா? யோசிப்பது இல்லை. அதே உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயத்தையும் இதற்கு மேல் உன்னுடைய மனதில் இருக்கும் சில பயங்களையும் பற்றி நீ சிந்திக்கிறாயே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை பற்றி நீ ஒரு நாளும் சிந்திப்பதே இல்லையே. ஏன் தங்கமே? நல்ல விஷயத்தை பற்றி யோசிக்கும் பழக்கமே அல்லவா உனக்கு இல்லவே இல்லையே. தங்கமே, உனக்கு நான் நல்லது ஒன்று நடக்கப் போகிறது, அதுவும் நாளையே. அதை பற்றி சொல்ல வந்தேன். நான் சொல்லும் விஷயத்தை பற்றி யோசி, தேவையில்லாத விஷயத்தை பற்றி யோசிக்க வேண்டாம். முக்கியமாக நடந்து முடிந்த விஷயங்கள், நடந்து முடிந்த விஷயங்களை பற்றி யோசித்துக் கொண்டே இருந்தாயானால் அது உனக்கு மனவலியை தான் தரும். அது உனக்கு எப்பொழுதும் நல்லதை தராது. ஏனென்றால் அது மாற்ற முடியாத ஒன்று. நடந்தது நடந்து விட்டது. எப்பொழுதும் நடக்க போவதை பற்றி யோசியுங்கள். ஆனாலும் உன்னிடம் எனக்கு பிடிக்காத ஒன்று, ஏதோ ஒரு பயத்தை மனதுக்குள் வைத்துக் கொண்டு எப்பொழுதும் உன்னுடைய முகத்தை பார்த்தால் கவலையோடே இருப்பாய். நான் என்ன சொல்கிறேன்? நல்லதை யோசி என்று சொல்கிறேன். ஆனால் நடக்காத சில விஷயங்களை பற்றி யோசிக்கும் பொழுது பயங்களானது இருக்கத்தான் செய்யும். இது யார் மீது தவறு? என் மீதா? நடக்கவே நடக்காத விஷயம், அதாவது பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்காது. அதை பற்றி யோசித்துக் கொண்டு பயத்தை வைத்துக் கொண்டு இருந்தால் அது உன் மீதுதான் தவறே தவிர தெய்வத்தின் மீது தவறே கிடையவே கிடையாது. என்னுடைய பிள்ளையே, மனதில் அமைதியை வைத்துக்கொள். எல்லா நாளும் நல்லதாக நடக்கும் என்ற மனதில் சந்தோஷத்தை வைத்துக்கொள். அதையெல்லாம் விட்டுவிட்டு நடக்காத ஒரு காரியத்தை பற்றி யோசிக்க வேண்டாம். நாளை என்ன நடக்குமோ, நாளை என்ன நடக்குமோ என்ற ஒரு எண்ணம் வேண்டாம். நாளை எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என்று நம்பு. உன்னுடைய வாழ்க்கையில் நாளை நிச்சயமாக ஒரு உதவி கிடைக்கப் போகிறது. அதுவும் முக்கியமாக சொல்ல போனோம் என்றால் நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்தே அந்த உதவியானது கிடைத்திடும். உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகளானது நடக்கும் நாள்தான் நாளை. ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், எப்பொழுதும் நீ யோசித்துக் கொண்டும் கவலைகளை போட்டு குழப்பிக் கொண்டும் தான் இருக்கிறாய். நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நீ குழப்புவதினாலும் தேவையில்லாத விஷயங்களை நினைப்பதினாலும் எதுவும் மாறப்போவது அல்ல. நீ குழம்பி தவிக்கிறாய். நீ எதிர்பார்த்த ஒரு நபர், அதுவும் ரொம்ப நாளாக நீ எதிர்பார்த்து காத்திருந்த நபரிடம் இருந்து உனக்கு நன்மைகள் நடக்கும் நாள் வந்துவிட்டது அம்மா. உன்னுடைய எதிர்காலத்தில் சந்தோஷத்தை பார்க்க வெகு தூரத்தில் இல்லை. நீ சந்தோஷத்தை பார்க்க போகும் நாள் மிக மிக அருகில் தான் இருக்கிறது தவிர நீதான் நினைக்கிறாய் தூரமாக இருக்கிறதோ, நம் வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகள் வருமோ என்று. ஆனால் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் உன்னுடைய தொழில் முழுவதும் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். நீ யாரை வணங்குகிறாய்? தாயாக இருக்கும் இந்த வாராகியை. இந்த வாராகி உனக்கு யார்? தாய்தானே. எனக்கு நீ பிள்ளை. பிள்ளையாக இருக்கும் உன்னை ஒரு நாளும் நான் ஏமாற்றவே மாட்டேன். சகல ஐஸ்வர்யங்களும் சகல சந்தோஷங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்திடும். உனக்கு அனைத்து நன்மைகளும் நடந்திடும். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் ஒவ்வொரு நாளும் பொன்னானதாகவே நடக்கும். காலம் முழுவதும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். அமைதியான வாழ்க்கை உனக்கு கிடைக்க நான் நிச்சயமாக எல்லா விஷயத்தையும் உனக்காக செய்து தருவேன். உன்னுடைய முன்னேற்றத்திற்கு யார் தடையாக இருந்தாலும் அந்த தடைகள் அனைத்தையும் உடைத்து உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதுகளை செய்து வாழ வைப்பேன். கண்ணான என்னுடைய செல்ல பிள்ளையே, என்னுடைய கைக்குள் வைத்து பார்த்து கொண்டு இருக்கிறேன் உன்னை. உன்னுடைய வாழ்வில் ஒரு நாளும் ஒரு பொழுதும் உன்னை ஏமாற்றவும் மாட்டேன். வாக்குகளை கொடுத்துவிட்டு உன் உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமலும் இருக்கவே மாட்டேன். எல்லா விஷயங்களையும் செய்வேன். எல்லாமே உனக்கு நடக்கும்படியே உன்னை வாழவும் வைப்பேன். நீதான் தேவையில்லாமல் குழம்பி தவிக்கிறாய். யார் ஒரு நபர் குழம்பி தவிக்கிறார்களோ அவர்களுக்கு எப்படி நிம்மதி சொல்? எப்படி நிம்மதி இருக்கும்? எந்த ஒரு நிலையிலும் குழம்பி தவிக்காமல் எல்லா நிலையிலும் நிமிர்ந்து நின்று நேராக யோசிப்பவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதொரு பாதைக்கு செல்வார்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையே இல்லாமல் குழம்பி தவிப்பவர்களுக்கு என்றுமே நிம்மதியானது கிடைப்பது கிடையாது. நல்லது யோசியுங்கள், வாழ்க்கையில் உங்களுக்கு நல்லது நடக்கும். தேவையே இல்லாத சில விஷயங்களை நீங்கள் யோசிக்கும் பொழுது நல்லதை நீங்கள் துளைத்து விட்டு தவிக்கிறீர்கள். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ எப்பொழுது நம்புகிறாயோ அன்றிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இன்னொரு விஷயத்தை உனக்கு நான் சொல்ல இந்த நேரத்தில் ஆசைப்படுகிறேன். என்ன தெரியுமா? நீ என்னை நம்புகிறாயோ, உன்னுடைய பெற்றவர்களை நம்புகிறாயோ, இல்லை வேறு யாரையோ நம்புகிறாயோ அது முக்கியம் அல்ல. உன்னை நீ நம்ப வேண்டும். முக்கியமாக ஒரு செயலில் இறங்குகிறாய், ஒரு விஷயம் உனக்கு பிடித்திருக்கிறது, அதில் நீ இறங்குகிறாய் என்ற பொழுது யாரையும் இவர்கள் உதவி செய்வார்களா அவர்கள் உதவி செய்வார்களா என்று ஒரு பொழுதும் நினைக்காதே. நீ உன்னால் முடியுமா? உன்னால் ஒரு விஷயத்தை முழுமையாக எவ்வளவோ கஷ்டம் வந்தாலும் அந்த க-, அனைத்து கஷ்டத்திலும் இருந்து உன்னால் மீண்டு வர முடியுமா என்று யோசித்து முடிவெடுத்து செய். யாரையும் பார்த்து இவர்கள் எனக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார்கள், அவர்கள் உதவி செய்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார்கள் என்று யாரையும் நம்பி எப்பொழுதும் எந்த காரியத்திலும் இறங்காதே. உன் மீது நீ நம்பிக்கை வை. நிச்சயமாக உன் வாழ்க்கையானது செழித்திடும். உன்னுடைய வாழ்க்கையானது நிச்சயமாக உயர்ந்து தலை தூக்கி உன்னுடைய வாழ்க்கையானது வளர ஆரம்பிக்கும். யாரோ ஒருவன் உதவி செய்தான், அதனால் உன்னுடைய வாழ்க்கை உயர்ந்தது என்பதை இருக்கக்கூடாது. நீ முயற்சி செய்தாய், அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல பலன்களும் கிடைத்தது. வாழ்க்கையில் நீ நிம்மதியாக வாழ்கிறாய் என்பது மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டுமே தவிர எப்பொழுதும் மற்றவர்களை நம்பி நம்பி ஏமாந்து நீ போகக்கூடாது. கண்ணுக்குள் வைத்து உன்னை பார்க்கிறேன், தேவையே இல்லாமல் கண் கலங்காதே என்னுடைய அழகான கண்மணியே. உன்னுடைய வாழ்வில் என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் நிச்சயமாக சத்தியமாக உன்னை நிச்சயம் நான் கரை சேர்ப்பேன். அது மட்டும் அல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கு நானே பொறுப்பு. தயவு செய்து இந்த அம்மா உன்னிடம் கேட்கிறேன், எப்பொழுதும் தேவையில்லாமல் குழம்பி தவிக்க வேண்டாம். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு சிக்கலிலும் இருந்து உன்னை மீட்டு பாதுகாத்து நிச்சயமாக இந்த வாராகியானவள் கொண்டு வருவேன். நம்பிக்கைதான் ஒருவனுடைய வாழ்க்கையை இன்னும் அதிகமாக முன்னேற்றம் பாதையில் கொண்டு செல்லும். உன்னுடைய நம்பிக்கைதான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை மென்மேலும் வளர வைக்கும். தைரியத்தை மட்டும் எப்பொழுதும் விட்டுவிடாதே. எப்பொழுதும் உன் கூடவேதான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.